டாக்டர் பண்டிட் கண்ணையா யோகி ஆன்மீக படைப்புகள் பாகம் 12. ஏகாக்ர மனம். முன்னுரை. உலக வாழ்க்கையில் அதிக பற்றில்லாதவர்களும் தகுந்த குரு இருக்க பெறுபவர்களும் மட்டுமே சித்து மனவசியம் எளிதாக சாதிக்க முடியும். இதை கருத்திற்கொண்டு இந்த ஏகாக்ர மன சாதனா முறை எழுதப்படுகிறது. இதை பெரும்பாலானவர்கள் அதிக சிரமமில்லாமல் எளிதாக செய்ய முடியும். ஆனாலும் இதன் வெற்றியால் அடையக்கூடிய பலன்களை நோக்கும்போது சித்து மனவசிய சாதனையை விட இன்றைய மக்களுக்கு இதுவே அதிகமாய் பயன்படும் என்று கூறலாம். ஏனெனில் வாழ்க்கை சூழலில் சிக்குண்டு இருக்கும் மனிதன் முதலில் அச்சிக்கலில் இருந்து விடுபடவே விரும்புவான். அதற்கு மேலுள்ள ஒரு வாழ்க்கை முறையை அப்போது அவன் கருத மாட்டான். இந்த சாதனா முறை வெற்றியால் வாழ்க்கையின் சிக்கல் பலதை எளிதாக தாண்டும் திறமை உண்டாகிறது. அதனாலேயே இது பெரும்பாலாருக்கு பயன்படும் என்று கூறுகிறோம். ஆசிரியர். ஏகாக்ர மனம் தன்னிச்சையாக தாறுமாறாக சம்பந்தங்கள் சரியில்லாமல் திரிந்து கொண்டிருக்கும் மனதை குறித்த ஒரு வழியாகவே செல்லும்படி செய்து பழகுவது ஏகாக்ரம் எனப்படும். சாதாரணமாக நாம் எண்ணும் எண்ணங்களில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமிருப்பதில்லை. அணுசக்தியை பற்றி நினைக்கும் மனம் திடுமென அதற்கு சிறிதும் சம்பந்தமில்லாத ஒரு புத்தகத்தை பற்றி நினைக்க தொடங்கிவிடும். ஒரு குழந்தையின் கையில் ஒரு பேனாவை கொடுத்து ஒரு காகிதத்தின் மேல் எழுத சொன்னால் எப்படி அது தாறுமாறான கோடுகளை சம்பந்தமில்லாமல் கிறுக்கி வைக்குமோ, அப்படியே நம் மனதில் ஒரு மணி நேரத்தில் தோன்றும் எண்ணங்கள் அனைத்தையும் அப்படியே படம் பிடித்து பார்த்தால் எதுவும் புரிந்து கொள்ள முடியாதபடி, இந்த எண்ணம் இதற்கடுத்து ஏன் உண்டாயிற்று என்று காரணம் கண்டுபிடிக்க முடியாதபடி தாறுமாறாக இருப்பதை காணலாம். மனிதன் இந்த சம்பந்தமற்று நினைக்கும் தன்மையாலேயே அதை நம்பி வாழும் வாழ்க்கையில் பல இன்னல்களை அடைந்து துன்புறுகிறான். இத்தகைய சஞ்சல மனதை அர்த்தமும் சம்பந்தமும் உபயோகமும் உள்ள எண்ணங்களையே எண்ணும்படி பழக்குவதையே ஏகாக்கிர சாதனை என்கிறோம். ஏகாக்கிர சாதனையில் பழக்கப்படுத்தப்பட்ட மனம் சாதாரண மனம் போலவே வேகமாய் சஞ்சலித்தாலும் அதில் ஒரு ஒழுங்கு, Channelising thoughts in one way இருக்கும். இதை கொண்டு நம் வாழ்வில் பல இன்னல்களை எளிதாய் தாண்டி செல்ல முடியும். ஏகாக்கிர மனதின் பயன்கள். புது புது கவிதைகளை இயற்றுபவர்கள், புது புது கதைகளை எழுதுபவர்கள், புது புது சித்திரங்களை வரைபவர்கள் ஏகாக்கிரப்பட்ட மனதின் உதவி கொண்டே இவைகளை செய்து முடிக்கிறார்கள். வெளி பொருள்களின் உண்மை தோற்றம் சாதாரண மனதுக்கு தெரிவதை விட ஏகாகிர மனதுக்கு விளக்கமாக தெரிகிறது. சாதாரண மனதால் கேட்க முடியாத மெல்லிய ஒலிகளை ஏகாக்கிர மனம் கேட்க முடிகிறது. சாதாரணமாக முகர்ந்தறிய முடியாத மெல்லிய நறுமணங்களை ஏகாக்கிர மனம் கொண்டு முகர்ந்தறிய முடிகிறது. சாதாரண மனநிலையில் நம்மால் செய்ய முடியாத சில கடினமான காரியங்களை ஏகாக்கிர மனநிலையில் எளிதாக செய்ய முடிகிறது. கண்களை மூடி உட்கார்ந்து கொண்டு யோசிக்கும் போது சாதாரண மனதால் வெளிப்படுத்த முடியாத பல ஞாபகங்களை ஏகாக்கிர மனம் வெளிப்படுத்துகிறது. ஏகாக்கிர மனதால் நம் வாழ்வில் ஏற்படும் பல இன்னல்களை வழியறிந்து கடந்து சென்று நன்மை பெறலாம். இந்நூல் முழுவதிலும் மனம் என்று வரும் இடங்களில் எல்லாம் புறமனம் என பொருள் கொள்ள வேண்டும். உள்மனம் கொண்டு விஷயங்களை பகுத்தறியும் போது விஷயங்கள் நேருக்கு நேராக சாட்சாத்காரமாக புலப்படுகின்றன. ஏகாக்கிர மனதில் விஷயங்கள் திடுமென மின்னலை போல உதித்து தெரிகின்றன. அங்கு விஷயங்களை நேரில் காண்கிறோம், இங்கு எண்ணத்தை கொண்டு அறிகிறோம். ஏகாக்கிரமடைந்த புற மனதில் எண்ணங்களாக உதிப்பவை உள் மனதில் உதிப்பவை உள் மனதிலிருந்து அனுப்பப்பட்டவையே. ஏகாக்கிர சாதனை தொடங்கும் முன் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் மனதில் உதிக்கும் எண்ணங்களை ஒழுங்குபடுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு எண்ணத்தையும் அடுத்த வரும் மற்றொரு எண்ணத்தையும் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தமுள்ளதாக செய்ய வேண்டும். எண்ணங்களின் சம்பந்தங்களை 4 வகையாக வகுக்கலாம். அவை உறவு, பகுதி, வடிவம், தன்மை என்பவை. ஒரு பொருளுக்கும் மற்றொரு பொருளுக்கும் உள்ள சம்பந்தம் உறவு எனப்படும். மரம் என்ற பொருளுக்கு இந்த நால்வகை சம்பந்தங்களையும் காண்போம். மரம் உறவு, மாமரம், மேஜை, நாற்காலி முதலியன. மரம் பகுதி, கிளை, வேர், பூ, பிஞ்சு, பழம் முதலியன. மரம் வடிவம், உயர்ந்தது, பச்சை நிறமானது, சாய்ந்தது முதலியன. மரம் தன்மை, வளரும், வேர் மூலம் நீர் உறிஞ்சும், சூரிய வெப்பத்திலிருந்து நிறத்தை பெறும் முதலியன. முதலாவது ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அடுத்தபடி அதற்கு மேல் குறித்த நால்வகை சம்பந்தங்களில் ஏதாவது ஒரு சம்பந்தமுடைய மற்றொரு பொருளை கொள்ள வேண்டும். பிறகு இரண்டாவதாக கொண்ட பொருளுக்கு மேற்குறித்த நால்வகை சம்பந்தங்களில் ஏதாவது ஒரு சம்பந்தமுடைய வேறொரு பொருளை கொள்ள வேண்டும். இப்படியே கூடுமான தூரம் சம்பந்தமுடையதாக போக வேண்டும். ஒரு உதாரணத்தால் இதை விளக்குவோம். முதலில் ஒரு பசுவை எடுத்துக்கொள்வோம். இதை பற்றி சம்பந்தமான உறவு கொண்ட பால் கொடுப்பது என்பதையோ பகுதியான கொம்புடையது வாளுடையது என்பதையோ எடுத்துக்கொள்ளலாம். பால் கொடுப்பது என்ற உறவு சம்பந்தத்தை எடுத்துக்கொள்வோம். இனி பால் கொடுப்பது என்பதற்கு சம்பந்தப்பட்ட ஒன்றை கொள்ள வேண்டும். பாலுக்கும் குழந்தைக்கும் உறவு சம்பந்தமாக குழந்தை வளர்ச்சிக்கு பால் இன்றியமையாதது என்பதை கொள்வோம். இனி குழந்தைக்கு சம்பந்தப்பட்ட ஒன்றை கொள்ள வேண்டும்.
சிறு குழந்தைதான் பிற்காலத்தில் வாலிபனாக வளர்கிறது என்று எடுத்துக்கொள்வோம். அடுத்து வாலிபர்கள் புகைப்பிடிக்க பழகி விடுகிறார்கள் என்பதை கொள்ளலாம். இதற்கடுத்து புகை பொருள்களால் அந்நிய நாட்டினர் ஏராளமான நம் செல்வத்தை கொள்ளை கொண்டு போகிறார்கள் என்று கொள்ளலாம். அதை அடுத்து மகாத்மாஜி இதை அறிந்தே போராட்டம் தொடங்கினார் என்று கொள்ளலாம். இப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக சம்பந்தமுடைய நினைப்புகளை பொருத்தி செல்ல வேண்டும். இங்கு நாம் கண்ட சம்பந்த பாதை பசு, பால், குழந்தை, வாலிபர், புகைக்கொடி, அந்நியர், மகாத்மாஜி என்பதாகும். பசுவில் தொடங்கி மகாத்மாஜிக்கு வந்துவிட்டோம். எப்படி வந்தோம்? சம்பந்தமில்லாமல் தாண்டி குதித்தோமா? இல்லை, படிப்படியாய் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்படுத்தி வந்தோம். பசுவுக்கும் மகாத்மாஜிக்கும் யாதொரு சம்பந்தம் இல்லையானாலும் நாம் கற்பனா சம்பந்தத்துடனேயே இங்கு வந்தோம். இப்படி எண்ணங்களை சம்பந்தப்படுத்தி நினைத்து செல்வதற்கு என்ன பாதை வகுத்தல் என்போம். இனி இப்பாதையில் மனதை செலுத்தும் சாதனா முறையை கவனிப்போம். முதலில் சிறிதும் சப்தம் இல்லாத ஒரு சாதனை அறையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அங்கு ஓர் தகுந்த பீடமிட்டு அமர வேண்டும். மற்றும் சாதனை தொடங்கும் முன் சாதனை அறையில் தேவையான பொருள் மட்டும்தான் இருக்க வேண்டும். பயிற்சி 1. கண்களை மூடு, இருக்காதே, சிறிது நேரம் அப்படியே சும்மா இரு, மனதை கவனி. தாறுமாறாக சம்பந்தமில்லாத எண்ண அலைகள் மனதில் உதிப்பதை காண்பாய். சில நிமிடங்கள் இதை கவனித்தவாறே இரு. பிறகு நீ உண்டாக்க தீர்மானம் செய்து வைத்திருக்கும் எண்ண பாதையின் முதல் எண்ணத்தை மனதில் கொண்டு வா. சில வினாடிகள் அதே எண்ணத்தை நினைத்தவாறு இரு. பிறகு மெதுவாக சம்பந்தப்பட்ட இரண்டாவது எண்ணத்தை நினை. தாண்டாதே, வேகமாய் செல்லாதே, மெதுவாக ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு போ. இவ்விரண்டாவது எண்ணத்திலேயே சில வினாடிகள் இரு. பிறகு மெதுவாக மூன்றாவது எண்ணத்துக்கு போ. இப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக நினைத்து கொண்டே போ. சிறிது தூரம் சென்ற பின் அதற்கு மேல் போக முடியாத ஒரு நிலை உண்டாகும். கவலைப்படாதே, பிடியை விட்டு விடாதே. அதற்கு அடுத்து என்ன நினைக்கலாம் என்பதை நிதானமாக யோசி. ஏதாவது ஒரு சம்பந்தம் தெரியலாம். அதை பற்றி கொண்டு இன்னும் மேலே கூடுமான தூரம் போ. இனிமேலே செல்ல முடியாது என்ற நிலை உண்டான பின் போன வழியாகவே படிப்படியாக இறங்கி வா. போன வழியும் வரும் வழியும் ஒன்றாகவே இருக்க வேண்டும் என்பதை மறவாதே. போகும் வழி ஒன்றாகவும் வரும் வழி வேறொன்றாகவும் இருந்தால் யாதும் பயன் காணமாட்டாய். தொடங்கிய இடத்துக்கு போன வழியாகவே ஒருமுறை திரும்பி வந்துவிட்டால் மறுபடி சற்று நேரம் அங்கேயே இருந்து முன்போல படிப்படியாக மறுபடி செல், மறுபடி திரும்பி வா. இப்படி ஒரு முறை உட்காரும் போது எத்தனை முறை சென்று வர முடியுமோ சென்று வா. இதை செய்து வரும்போது உனக்கு நேரக்கூடியவைகளை சொல்கிறேன். முதலில் சில நாட்களுக்கு நீ முதற் படியிலிருந்து இரண்டாவது படிக்கு போகும் முன்பே மனம் பாதையை விட்டு எங்கோ போய்விடுவதை காண்பாய். முதலில் இது உனக்கு தெரியாமல் இருக்கும். திடுமென பாதையை விட்டு விலகி எங்கோ போயிருப்பதை நீ அறிவாய். இப்படி நேரும் போதெல்லாம் மறுபடி மறுபடி முதல் படியிலிருந்தே மேலே செல்ல முயற்சி செய்.
மூன்றாவது படியிலிருந்து மனம் நழுவி போய்விட்டால் மூன்றாவதிலிருந்து மேலேறி செல்லாதே. மறுபடி முதற் படியிலிருந்தே தொடங்கு. ஒரு முறை தவறாமல் கடைசி படி என நீ கருதும் வரை சென்றுவிட்டால் திரும்பி வரும்போது நழுவுதல் உண்டானால் திரும்ப தொடங்கிய அங்கிருந்தே திரும்ப முயற்சி செய். ஏறும்போதோ இறங்கும் போதோ பாதை தவறி போனால் தொடங்கிய இடத்திலிருந்தே பின்பற்ற வேண்டும். உள் மன சாந்தியை பொறுத்து 15-20 நாட்களுக்குள் நீ வழுவாமல் ஒரு முறை சென்று திரும்பி வர முடிந்து விடலாம். ஒரு பாதையில் வெற்றி கிடைத்து விட்டால் இதேபோல் மற்றொரு புது பாதையை உண்டாக்கி சென்று வர முயற்சி செய். இப்படி 2-3 பாதைகளில் வழுவாமல் சென்று வர முடிந்துவிட்டால் பிறகு எப்போது வேண்டுமானாலும் எந்த புது பாதையிலும் நீ தவறில்லாமல் சென்று வர முடியும். இந்த வெற்றியால் நீ பெறக்கூடிய நன்மைகளை சிறிது சொல்லி இரண்டாவது சாதனையை விளக்குகிறேன். நாளுக்கு நாள் உன் பாதையின் கடைசி படியை நீ எளிதாக தாண்டி புது படிகள் உண்டாக்கி கொண்டு வருவதை காண்பாய். இறுதியில் சம்பந்தம் தெரியாதிருந்தவை தெரிய காண்பாய். பொருள்களை பரிசீலனை செய்தறியும் திறமை உன்னிடத்தில் அதிகரித்திருக்கிறது. சஞ்சல மனதின் இயக்கம் ஒரு வழி குவிந்து வரும் பொருள்களில் சம்பந்த பாதையை உண்டாக்குவதைப் போலவே கருத்துகளில் உண்டாக்கி போய் வர முடியுமானால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் பல சம்பவங்களில் நீ வெற்றி காண முடியும். மற்றும் பல அரிய திறமைகள் இரண்டாவது பயிற்சியின் மூலம் உண்டாகும். இவ்விரண்டையும் கொண்டு நீ பயன்பெறும் முறையை முடிவில் சொல்கிறேன். முதற்படியில் வெற்றி கிடைத்த பிறகுதான் இவ்விரண்டாவது பயிற்சியை பழக முயற்சிக்க வேண்டும். இன்றில் பயன் காண முடியாது. முன்பு எண்ணங்களை சம்பந்தப்படுத்தி ஒரு எண்ணப்பாதையை உண்டாக்குகிறோம். இப்போது ஒரே பொருளுக்கு சம்பந்தப்பட்ட பல கருத்துக்களை கொண்டு ஒரு பாதையை அமைக்க வேண்டும். பசு என்பதை எடுத்துக்கொண்டு அதன் சம்பந்தமான பாலையும் பிறகு அப்பாலின் சம்பந்தமாக குழந்தையையும் கண்டோம். இப்போது பசு என்பதை எடுத்துக்கொண்டால் அதன் சம்பந்தமாக பால் என்பதை கண்ட பிறகு மறுபடி பசுவின் சம்பந்தமான ஒன்றையே கொள்ள வேண்டும். அதாவது பசு சாதுவானது என்று கொள்வோம். மறுபடி பசுவை பற்றிய மற்றொரு கருத்து கொள்ள வேண்டும். பசு புல் தின்னும் என கொள்ள வேண்டும். இப்படி எடுத்துக்கொண்ட ஒரு பொருளை பற்றி என்னென்ன கொள்ள முடியுமோ அவைகள் அனைத்தையும் மேற்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எடுத்துக்கொண்ட பொருளுக்கு சம்பந்தமில்லாத ஒன்றையும் நினைக்கக்கூடாது. பசுவை எடுத்துக்கொண்டால் பசு இந்துக்களுக்கு தெய்வம் போன்றது. பசு பசித்தாலும் மாமிசம் தின்னாது. பசு தெய்வம் போன்றது. பசு சாதுவானது. இப்படி ஒவ்வொரு எண்ணமும் பசுவை பற்றியதாகவே எண்ண வேண்டும். பயிற்சி 2. முன்போல் கண்களை மூடி சில நிமிடங்கள் மனதில் எழும் எண்ணங்களை கவனித்துக் கொண்டிரு. பிறகு நீ வகுத்து வைத்திருக்கும் ஏகாக்கிர பாதையின் முதல் எண்ணத்தை மனதில் கொண்டு வா. சில வினாடிகள் அதிலேயே இரு. பின் அப்பொருளை பற்றிய இரண்டாவது நினைப்பை நினை. சில வினாடிகள் அப்படியே அதிலிரு. பிறகு மூன்றாவது எண்ணத்தை எண்ணு. இப்படியே எடுத்துக்கொண்ட ஒரு பொருள் பற்றி நீ என்னென்ன நினைக்க முடியுமோ அவ்வளவையும் ஒன்றன் பின் ஒன்றாக நினைத்து செல்.
தாண்டி போகாதே. இனி இதை பற்றி நினைக்க ஒன்றுமில்லை என்ற கட்டத்துக்கு வந்துவிட்டால் மறுபடி அங்கிருந்து நினைத்து சென்ற எண்ணங்களையே முறையாக திரும்பி எண்ணி வா. முதலில் நினைத்த எண்ணங்கள் வழியாகவே திரும்பவும் எண்ணி வர வேண்டும். இங்கு முன்போல் உள்மனம் நழுவி நழுவி போகும். அப்படி நேர்ந்தால் மறுபடி முதலிலிருந்தே தொடங்கு. விட்ட இடத்திலிருந்து தொடங்காதே. ஒரு முறை முடிவு வரை எண்ணி முடித்து மறுபடி தலைகீழாக எண்ணி முடித்து விட்டால் மறுபடி ஒரு முறை அப்படியே எண்ணு. இப்படி ஒரு முறையில் எத்தனை தடவைகள் முடியுமோ செய். முதலில் ஒரு பொருளை பற்றி 10 கருத்துக்களை நீ எண்ண முடிந்திருக்கும். நாளுக்கு நாள் இத்தொகை அதிகமாகி வருவதை நீ காணலாம். பசுவை பற்றி 10 எண்ணங்களை எண்ணக்கூடியவனாயிருந்த நீ இப்போது அதை பற்றி 20 கருத்துக்களை எண்ணக்கூடிய நிலையில் இருக்க காண்பாய் என்றால், யாதொரு புத்தகத்தை படியாமலே ஒருவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளாமலேயே பசுவை பற்றி 10 புது கருத்துக்களை நீ அறிந்து கொண்டிருக்கிறாய். ஒரு பொருளில் வெற்றியடைந்த பின் வேறு சில பொருள்களில் வெற்றி கொள்ள முயற்சி செய். பிறகு பொருள்களை விடுத்து கருத்துக்களில் எண்ணி பழகு. இப்போது நீ புது மனிதனாக மாறிவிட்டாய். எத்தகைய சிக்கல்களிலும் நீ எளிதாக வழிகாண முடியும். நீ கவிதையில் பற்றுடையவனானால் சில நிமிடங்களில் பல புது கவிதைகளை நீ இப்போது இயற்ற முடியும். நீ சித்திரத்தில் பற்றுடையவனானால் பார்க்கும் அனைவரும் வியக்கும் பல அரிய சித்திரங்களை வெகு எளிதாக நீ தீட்ட முடியும். வாழ்வின் எல்லா சிக்கல்களுக்கும் எளிதில் சரியான வழி காண முடியும். இவ்விரு பயிற்சிகளில் அடையும் வெற்றி திறமையை கொண்டு நீ புது இன்ப வாழ்க்கை நடத்த முடியும். இனி ஏகாக்கிரத்தின் மூன்றாவது பயிற்சியை சொல்கிறேன். பயிற்சி 3. எண்ணங்களின் சம்பந்தம் இன்னதென்பதை மறுபடி நினைவு வைத்து செய்து கொள். உன் வாழ்க்கையில் உண்மையில் ஏற்பட்டுள்ள ஒரு சம்பவத்தை நினைவு செய்து கொள். அப்படி ஒன்றும் நினைவு கூறத்தக்க சம்பவம் நடந்திராவிட்டால் கற்பனையாக ஒரு சம்பவத்தை உண்டாக்கிக் கொள். முன்போல் கண்களை மூடி சற்று நேரம் மனதை கவனித்திருந்த பின் மேற்கொள்ள தீர்மானித்துள்ள சம்பவத்தை முதலிலிருந்து முடிவு வரை மெதுமெதுவாக ஒன்றுக்கொன்று சம்பந்தப்படுத்தியவாறு மனதால் நினைத்துச் செல். முதல் 2 பயிற்சிகளில் வெற்றியடையாமல் இருந்தால் இதில் நீ சற்று தூரம் கூட போக முடியாது. உதாரணமாக நான் ஒரு கற்பனை சம்பவத்தை சொல்கிறேன். அதோ ஒரு மலை. அதன் அடிவாரத்தில் தெளிந்த நீருடைய ஒரு குளம். தென்றல் காற்று ஜில்லென வீசிக் கொண்டிருக்கிறது. அக்குளத்தின் வடகரையில் ஒரு சாய்வு நாற்காலியில் சாய்ந்தவாறு சாதக மஞ்சரி என்ற நூலை படித்துக் கொண்டிருக்கிறேன். இங்கு புத்தகமும் எழுத்துக்களும் தெரியும்படி கற்பனை செய்ய வேண்டும். யாரோ என் பின்னாலிருந்து என் பெயரை சொல்லி கூப்பிடுகிறார்கள். புத்தகத்தை மடிமேல் வைத்துக்கொண்டு மெதுவாக திரும்பி பார்க்கிறேன். என் நண்பர் கோபால் சிரித்த முகத்துடன் என் எதிரில் வந்து, வா போகலாம், அங்கே ஒரு நந்தவனம் இருக்கிறது, என்ன நறுமணம் தெரியுமா என்று அழைக்கிறார். சரி வா போகலாம் என்று சொல்லி புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டு புறப்படுகிறேன். சாய்வு நாற்காலியை அங்கேயே விட்டு செல்கிறேன். அக்குளக்கரையின் பக்கமாகவே மலையோரமாக சற்று தூரம் சென்று வடக்காக திரும்புகிறோம். பாதையில் பசும் புற்கள் வளர்ந்து பச்சை கம்பளம் விரித்துள்ளது போல் இருக்கிறது. அங்கங்கு சிறு முள் செடிகளை தவிர ஏதும் தென்படவில்லை. சற்று தூரம் சென்றதும் நந்தவனம் தென்படுகிறது. காற்றில் தவழும் நறுமண மலர்கள் எம்மை வரவேற்பது போல் மூக்கில் நுழைந்து மனதை கவர்கிறது. இருவரும் உள்ளே சென்று பசும் புல் தரையில் உட்காருகிறோம். சுற்றிலும் கண்களை கொள்ளை கொள்ளும் பல நிற மலர்கள் எம்முடன் பேசுவது போல் காற்றில் அசைந்து கொண்டிருக்கின்றன. போதுமல்லவா? ஒரே கற்பனையை சிறிதும் மனம் நழுவாதபடி செய்து வெற்றி காணும் வரை செய்ய வேண்டும். இடையில் விட்டு போனால் மறுபடி முதலிலிருந்தே தொடங்க வேண்டும். ஒன்றில் முழு வெற்றி அடைந்த பின் மற்றும் 2-3 கற்பனைகளை செய்து வெற்றியடைய வேண்டும். நாள்பட நாள்பட கற்பனை சரியாக உருவாக உருவாக கற்பனையை கற்பனை என கருதாமல் உண்மை தோற்றமாகவே அனுபவிக்கும் நிலை உண்டாகும். மலர்களின் நறுமண கற்பனையில் கற்பனை நினைவு மறந்து உண்மையாகவே நறுமணம் நுகர்ந்து கொண்டிருப்பது போன்ற தோற்றம் உண்டாகும். அப்போது கனவு நிலைக்கும் உன் கற்பனை நிலைக்கும் வேற்றுமை இருக்காது. கனவில் எப்படி அப்போது பார்ப்பவைகளையும் கேட்பவைகளையும் உண்மையாகவே பார்ப்பது போலவும் கேட்பது போலவும் காண்கிறாயோ அது போலவே இக்கற்பனை தோற்றமும் உண்மை போல் காணப்படும். உன் நிலை களைந்த பிறகுதான் இதுவரை நீ கற்பனை உலகில் இருந்தது தெரிய வரும். கற்பனையால் அடையும் கனவு நிலை உபயோகமற்றது என்று எண்ணி விடாதே. கனவில் ஒரு நல்ல பழத்தை இன்பமாக நீ உண்டதாக கண்டு கண் விழித்தால் அப்போதும் அவ்வின்ப அனுபவம் உனக்குள் இருந்து இன்பமூட்டவில்லையா? அடடா, கனவில் கண்ட அப்பழம் நினைவில் கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று நீ விரும்பவில்லையா? கனவில் அனுபவித்த இன்ப உணர்வு உன்னில் இல்லையானால் நினைவில் அதை நீ விரும்புவாயா? கனவில் யாரோ உன்னை கத்தியால் குத்த வந்ததாக கண்டு அலறி புடைத்து கொண்டு கண் விழிக்கிறாய். அப்போதும் அப்பயம் உன்னில் பயமுறுத்தி கொண்டிருக்கவில்லையா? நினைவில் பயந்த போதும் உண்டாகும் உன் உடல் மாறுதல்களில் பல இக்கனவின் பயத்தாலும் உண்டாயிருக்க காண்பதில்லையா? தன்னை மறந்து காணும் கனவு நிலையில் அனுபவமே உனக்குள் இத்தகைய மாறுதல்களை உண்டாக்குமானால் நீயாக உன் உணர்வு மறக்காமல் உண்டாக்கி கொண்ட இக்கற்பனை கனவு உன்னில் என்ன மாறுதலைத்தான் செய்யாது? ஆகையாலேயே நீ சாதனைக்காக மேற்கொள்ளும் கற்பனை தொடரில் உனக்கு அச்சத்தையோ வெறுப்பையோ துன்பத்தையோ தரவல்ல எந்த சம்பவம் சேர்ந்திராதபடி பார்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் உன் கனவாகும் கற்பனை நினைவில் உன்னை அறியாமல் மாறுதலை செய்து வரும். இந்நிலையில் நீ வெற்றியடைந்தால் விழிப்பு நிலையில் இவ்வுலகில் நீ அனுபவிக்கும் இன்பங்களின் ஆசை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு அகன்று செல்லும். ஏனெனில் விழிப்பு நிலையில் இன்பம் தரும் பொருள்களை பெற நீ அதிகமாக உழைக்க வேண்டும். அப்படி உழைத்தாலும் நீ நினைத்த பொருள் உனக்கு கட்டாயம் கிடைக்கும் என்று நீ எதிர்பார்க்க முடியாது. கிடைத்தாலும் இடையூறின்றி அனுபவித்து இன்பம் பெற முடியும் என்ற உறுதியும் கிடையாது. ஆனால் நீ கற்பனையில் அனுபவிக்கும் இன்பத்துக்கோ இத்தகைய தடைகள் யாதும் இல்லை. வேண்டும் போது வேண்டும் பொருளை கற்பனையில் நீ வரவழைத்துக் கொள்ளலாம். கற்பனை என்பதை மறந்த நிலையில் நீ அனுபவிக்கும் இன்பம் விழிப்பு நிலையில் அனுபவிப்பதை விட அதிகமாக இருக்கும் அன்றி குறைவாக இருக்காது. விழிப்பு நிலை இன்பமும் அனுபவிக்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பின் இருப்பதில்லை. அப்படியானால் கற்பனை இன்பம் நினைவுக்கு வந்த பின் இல்லாமல் போவதால் என்ன தவறு? கற்பனை இன்பத்தை நீ விரும்பினால் சில தினங்கள் கூட விடாமல் அனுபவித்துக் கொண்டிருக்க முடியும். விழிப்பு நிலை இன்பத்தை நீ இப்படி அனுபவிக்க முடியாது. ஆகையால் இச்சாதனையால் நீ பெறும் பயன் உபயோகமற்றதல்ல என்பதை தெரிந்து கொள். மேற்சொன்ன மூன்று பயிற்சிகளிலும் நீ கடைபிடிக்க வேண்டிய சில விதிகளை கூறுகிறேன். ஒவ்வொரு பயிற்சியிலும் மனதில் கொண்டு வரும் பொருள்களை தெளிவாக காண முயற்சி செய்ய வேண்டும். அரைகுறையாய் தெரிவதை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த படிக்கு போகக்கூடாது. ஒவ்வொரு நினைப்பிலும் சொல்லும் பொருளும் வெகு விளக்கமாக அறியப்பட்ட பிறகு அடுத்ததற்கு போக வேண்டும். மேற்குறித்த எண்ண பாதை, ஏகாக்கிர பாதை, கற்பனை பாதை மூன்றும் புறமனதை ஒடுக்க முன்கூட்டி செய்யப்பட வேண்டிய சில சாதனைகள். இம்மூன்றையும் நீ நன்கு பயின்று வைத்து கொண்டால் எந்த சிக்கலிலும் நீ எளிதாக தாண்டி முன்னேறலாம். எந்த சிக்கலை கடக்க வேண்டுமோ அதில் மூவழியில் ஒரு வழியில் ஏகாக்கிரம் செய். உடனே விடை தரும். பயிற்சிகளில் வெற்றி கொள். அருள் அருள் அருள். ஓம். தொடரும்.